மதுரை விளாங்குடியில் அதிமுக 53வது தொடக்க விழாவை முன்னிட்டு 53 அடி உயர கொடிக்கம்பத்தில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ கொடியேற்றி இனிப்பு வழங்கினார்.
ஒரு நடிகைம்பா, ஒரு நடிகை, திரைப்பட நடிகை, அவருடைய பையன் 12 வயசு, சதை, அந்த சதை புற்று, அந்த சதையினுடைய இழப்பு, அதாவது என்ன ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட பையன். அவனை அந்த பொண்ணு தான் பாதுகாக்கணும், தொடர்ந்து கவனிக்கணும். அப்படிப்பட்ட அந்த பையனை கவனிக்கிற பொண்ணு ஒரு நடிகையாக இருந்தாலும் எல்லாரும் பேசுகிறாங்க. நம்ம இவங்க திமுக பேசாத பேச்சா எல்லாரும் பேசுகிறாங்க, அவங்களும் பேசியிருப்பாங்க. பேசுனதுக்கெல்லாம் நான் வரல, அதுக்கு எதுக்காக இவங்க இவ்வளோ ரோசப்படுறாங்கன்றதுக்கெல்லாம் நான் வரல. ஏன்னா இவங்க இப்போ ஒரு காலத்தில் அங்கேருந்து வந்தவங்க அப்படின்றக்காக அந்ததுக்காக சொல்கிறாங்கன்றக்காகலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு, அந்த நடிகை பிடிக்கிறதுக்கு 2 காவல்துறை படை அமைச்சிருக்காங்க. காவல் தனிப்படை. என்னங்க சொல்லுங்கண்ணா, எடுத்து கொடுங்க. அவன் எடுத்து கொடுக்கணும்ல. நீங்கள் தனிப்படை அமைச்சு பிடிச்சிருக்காங்கன்றாங்க. டெல்லியில் இருந்தார், அங்கே இருந்தார், இங்கே இருந்தாங்க. ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிக்கிங்க. நான் கேட்கறது இந்த அரசாங்கத்திட்ட, செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ளே போய் எத்தனை வருஷம் ஆச்சு? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போயிடுச்சு. ஆமாம், ஒரு வருஷத்துக்கு, ஆமாண்ணா, ஆமாம், ஒரு வருஷத்துக்கு மேலே. ஒரு வருஷத்துக்கு மேலே அவர் தம்பியை பிடிக்க முடியலையே. ஏங்க அவர் தம்பியை பிடிக்க முடியுதா அந்த காவல்துறையினால்? சகோதரர் திருமாவளவன் இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தா ஆதவ அர்ஜுனா சொன்னதுலேருந்து அவருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. என்ன இப்போ நேற்றே ஆதவ அர்ஜுனா சொல்லியிருக்காரு. இவரை பார்க்கும்போது ஒன்று சொல்கிறாரு, முதலமைச்சரை பார்க்கும்போது. அப்போ முதலமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு மந்திரம் இருக்கப்பா, ஏதோ சக்தி இருக்கோ திருமாவளவனுக்கு, அவருக்கு இணைக்க முடியாத ஏதோ ஒரு பிணைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவர் அப்படி பேசுகிறாரு. திருமாவளவனுடைய இதை வந்து கேரக்டர் வந்து கொஞ்சம் இந்த தங்கத்தில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சகோதரன் நான் மறைப்பிடுறது, நான் சகோதரர் எப்பவுமே திருமாவளவனை ஒரு போர்க்குணம் மிக்கவர், எடுத்த கால பின் வைக்காதவர், முன்னெடுத்து செல்லக்கூடியவர். அவர் சமீப காலமாக அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை, அது திமுக உடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக, அவர் அழுத்தத்தின் திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் இப்படி மாதிரி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். இதனால் திமுக நம்முடைய திருமாவளவனை சகோதரரை நம்ம குறை சொல்ல முடியாது. ஆளுங்கட்சி என்ன வேணால் செய்வாங்க அப்படின்ற அடிப்படையில் கூட அது இருக்கலாம். ஆனால் திருமாவளவனை மிரட்டவோ உருட்டவோ முடியாது. அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.